பாதாம் பருப்பு, walnuts னு சொல்லப்படுற அக்ரூட், குங்குமப்பூ இது மூணுமே நமக்கு ரொம்ப அதிகமான நன்மைகளை தரக்கூடிய பொருட்கள். காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோர் நமக்கு இந்த மூணு ப்ராடக்ட்ஸையும் அனுப்பியிருக்காங்க. பாதாம் நமக்கு ஏராளமான நன்மைகளை தரும் ஒரு பொருள்னே சொல்லலாம். வாங்க காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோர்ல இருந்து வந்திருக்க பாதாமை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களோட பாதாம் பருப்பு ரொம்ப சின்னதா பார்க்கவே அழகா இருக்கு. இவங்களோட பாதாம் பருப்புகள் குட்டியா இருக்கிறதுக்கு காரணம் அது ஆர்கானிக் பாதாம் பருப்பு. டேஸ்ட்டும் நம்ம நார்மல் பாதாம் பருப்பை விட நல்ல ஸ்வீட்டா சூப்பரா இருக்கு. அடுத்ததா அக்ரூட் பருப்பு. walnuts னு சொல்லப்படுற அக்ரூட்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவில் இருக்கு. காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோர்ல இருந்து வந்திருக்க அக்ரூட் பருப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த walnuts நார்மலான சைஸ்ல தான் இருக்கு. ஆனா நம்ம கடையில வாங்குறதை விட நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி தெரியுது. குங்குமப்பூ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். குழந்தை கலரா பிறக்கணுன்றதுக்காக நிறைய பேர் குங்குமப்பூ போட்டு பால் குடிப்பாங்க. ஆனா குங்குமப்பூல அதை விட ஏராளமான நன்மைகள் இருக்கு. குங்குமப்பூவை ஒரு வகையான மசாலா பொருள் இல்லைன்னா வாசனை பொருள்னு சொல்லலாம். உலகத்திலே விலை உயர்ந்த ஸ்பைஸ்ன்னு குங்குமப்பூவை சொல்றாங்க. காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோரோட குங்குமப்பூ ரொம்பவே சூப்பரான வாசத்தோட அருமையா இருக்கு. அதோட கலரும் ரொம்ப அழகா இருக்கு. இது ஒரிஜினல் குங்குமப்பூ. இந்த பாக்ஸை திறந்ததுமே அப்படியே மூக்குல இழுக்குது அந்த குங்குமப்பூவோட மணம். காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோர்ல பாதாமோட விலை அரை கிலோ எழுநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. வால்நட்னு சொல்லப்படுற அக்ரூட் பருப்புகள் ஒரு கிலோ அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. குங்குமப்பூ பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீர் ஆன்லைன் ஸ்டோர் டாட் காம்ன்ற வெப்சைட்டில் போய் வாங்கிக்கலாம். இந்தியா முழுவதும் ஷிப்பிங் பண்ணுறாங்க. இவங்க வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Madhura beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேர்றதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.